என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நீங்கள் தந்து வருகின்ற ஆதரவுக்கும் உற்சாகத்திற்கும் மிக்க நன்றி. ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்லி அசத்துவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கதை சொல்லி அவரிடம் ஓகே வாங்குவதும் அவரை டைரக்ஷன் பண்ணுவதும் சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனானப்பட்ட பெரிய பெரிய த டைரக்டர்களே அவரிடம் அவருடைய அவரை வைத்து படம் இயக்கவும் அவருக்கு கதை சொல்லவும் திணறிக் கொண்டிருந்த காலகட்டம் அது நடந்தது. பிறகு அவர் முதலமைச்சர் ஆகிவிட்டார். முதலமைச்சர் ஆன பிறகு அவர் சினிமாவில் நடிக்க முடியாது என்கிற சூழ்நிலை, அவர் நடிக்க முடியாது, அவர் முதல்வர் என்பதால் சட்ட சட்டப்படி அது நடக்காத சூழ்நிலை. இந்த நேரத்தில் அவர் முதல்வரான பிறகு கங்கை அமரன் அடிக்கடி அவரை பிரபல இசையமைப்பாளர், பாடலாசிரியர், பாடகர், இளையராஜாவின் இளைய தம்பி கங்கை அமரன் புரட்சி தலைவரிடம் அடிக்கடி சந்தித்து பேசிக்கொண்டு அவருடைய நல்ல வாய்ப்பு அன்பை பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவரை சந்திக்கும் போதெல்லாம், காரில் பேசிக்கொண்டு போகும் போதெல்லாம், தலைவரே உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்லணும், உங்களை வச்சு ஒரு படம் நான் டைரக்ஷன் பண்ணும், நான் என்னை வச்சு டைரக்ஷன் பண்ண முடியாது, சட்டப்படி அது முடியாதே, இல்லை சட்டப்படி முடி முடிகிற மாதிரி தான் நான் வந்து அந்த படத்தை நான் இயக்கலாம், டைரக்ஷன் பண்ணலான் இருக்கேன். ஓ, அப்படி வர நீ ஐடியா பண்றியோ அப்படின்னு சிரித்து விட்டார் புரட்சி தலைவர். அதுக்கு பிறகு பல தடவை ஒரு கதை சொல்கிறேன் கதை சொல்கிறேன் என்று கங்கை அமரன் அவரை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது, சரி நேரம் கிடைக்கும் போது கேட்கிறேன் என்று சொல்லியிருந்தார். ஒரு நாள் அவருக்கு கங்கை அமரன் வீட்டில் இருக்கும்போது புரட்சி தலைவரின் டிரைவர் சென்று, சின்னவர் உங்களை அழைத்து வர சொன்னார், முதல்வர் அழைத்து வர சொன்னார் என்று சொன்னதும் உடனே இவர் கிளம்பி போய்விட்டார். சரிப்பா, என்னமோ ஒரு கதை சொல்றேன்னு சொன்னீங்க, என்ன கதை சொல்லு கேட்டு பார்ப்போம் அப்படின்றார். அப்போ அவர் ஒரு கதை சொல்றாரு. ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண், அவர் அரசியல்வாதியின் மகள். அவளே அவள் ஒரு டிரைவரை ச காதலிக்கிறார். அந்த டிரைவர் அந்த பணக்காரன் வீட்டில் உள்ள டிரைவர், அவரை காதலிக்கின்றார். இந்த விஷயம் தெரிந்ததும் அரசியலுக்கு, அந்த சினிமா, அந்த காதலுக்கு ஒரு பணம் ஒரு ஒன்று எதிரி, அரசியல் ஒன்று எதிரி. இந்த இரண்டு எதிரிகள் சேர்ந்தவுடன் அந்த ப அந்த பையனை, அந்த காதலனை போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த அரசியல்வாதி சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு போட்டு வச்சிடறார். ஒரு ஒரு புகார் கொடுக்குறார். உடனே அவர் அந்த உள்ள போய் உள்ள தள்ளிடுறாங்க. இவள் அந்த அந்த நேரத்தில் அந்த பையனை காப்பாற்றி இந்த காதலர்களை சேர்த்து வைக்கின்றார் முதலமைச்சர் MGR. அந்த படத்தில் முதலமைச்சர் எம்ஜிஆராகவே நீங்கள் வந்து நடித்து அந்த பையனை அந்த பையனை இந்த பண்ணை அந்த பெண்ணையும் சேர்த்து சேர்த்து வைக்க வேண்டும். அவருடைய காதலை சேர்த்து வைப்பது போல்தான் இந்த காட்சி. சரி, எப்படி சேர்த்து வைப்பது என்றால், அந்த பையனை நான் தத்தெடுத்துக் கொள்கிறேன், இந்த பையனை இப்போது நீங்கள் உங்கள் பெண்ணை தருகிறீர்களா என்று அந்த பெரிய கட்சியின் தலைவரிடம் முதல்வர் MGR கேட்கின்றார். அவரும் உடனே சம்மதிக்கிறார். பிறகு இரண்டு பேரையும் இவர் முன் நின்று ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கின்றார். இப்படிதான் அந்த படத்தினுடைய உங்களுடைய காட்சி. அதில் ஒரு ஒரு நீங்க ஒரு MGR என்றால் ஒரு சண்டை காட்சி இல்லாமல் இருக்குமா? அதற்காக உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சண்டை காட்சியும் வைத்திருக்கிறேன். முதல்வராக இருந்தும் நீங்கள் ஒரு முதல்வர் சண்டை போடுவதோ சண்டை போடுவது போலவும் ஒரு காட்சியை வைத்திருக்கிறேன் என்று அந்த கதையை சொன்னவுடனே, கதை சரி, ஓகே, நன்றாக இருக்கிறது, உனக்கு எத்தனை நாள் கால் ஷீட் வேண்டும் என்று புரட்சி தலைவர் கேட்க, எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் போறோம் அப்படிங்கிறார். சரி, ஓகே, தருகிறேன்பா, பார், நீ மேற்படி வே வேலைகளை பார் என்று சொல்லிவிட்டார். இந்த பக்கம் வந்து இவர் பேசி முட்டி முடித்த பிறகு மறுநாள் பார்த்தால் கா ராசாராம், அமைச்சர் ராசாராம் மற்றும் இவர் பாபுசா சண்முகம், அமைச்சர் சண்முகம், இவர்கள் பாபுசா இவர்கள் எல்லாம் கேட்கிற, என்னப்பா கதை, என்ன கதை சொல்லி அசத்துன? தலைவர் வந்து அந்த கதை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஒரு நல்ல கதையை சொல்லியிருக்காரு கங்கை அமரன், அதுல நடிக்கலான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்னப்பா நீ இப்படி எல்லாம் கதை சொல்லி இது பண்ணேன்னா அவருடைய வேலைகளை பார்க்க விடாம இப்படி பண்ணிருவ போட்டிருக்க, உன் கதையை பத்தி தான் அதிகமா பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த கதையில அவர் எப்படி நடிக்க முடியும் சொல்லு? ஒரு முதல்வராக இருந்து அவர் நடிச்சாருன்னா இங்கே வந்து சட்ட சிக்கல்கள் ஏற்படும். சட்ட சிக்கல் ஏற்பட்டாலும் கூட இங்கே பார்த்துக்க அவர் பார்த்துக்க நிறைய முதல்வரை பார்த்துக்க வேண்டிய வேலைகள் எக்கச்சக்கமாக இருக்கு. இதெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் உனக்கு கால் ஷீட் கொடுத்து அவரால் முடியுமா? பதினஞ்சு நாள் வந்து அரசாங்கத்தை விட்டுட்டு வந்து உன் படத்துல நடிக்க முடியுமா என்று அவர்கள் சொல்ல சொல்ல இவரால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. சட்ட சிக்கல்கள். அதே சமயத்தில் அவருடைய ஒரு சினிமா படத்தில் நடிப்பதை விட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஏழை எளிய மக்களை பார்க்கவும் இந்த அரசாங்கத்தை பார்த்து கொள்ளவும் வேண்டிய நிறைய பொறுப்புகள் இருக்கிறது. அவர் இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன், தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகன், ஒரு முதலமைச்சர். அவரை நாம் சினிமாவில் நடிக்க வைக்கிறேன் என்று இப்படி பதினைந்து நாட்கள் வந்துவிட்டால் அவருடைய வேலைகள் யார் பார்ப்பது என்கின்ற இந்த யோசனை எல்லாம் ஏற்பட்டு அதற்கு பிறகு அந்த படத்தினுடைய வேலைகள் அப்படியே அது தொடங்கப்படாமலே அப்படியே நிறைவேறி நின்று விட்டது. ஆக கங்கை அமரன் அவருக்கு என்னன்னா, தலைவருக்கு கதை சொல்லி ஓகே வாங்கிட்டேன், அது ஒரு பெரிய சந்தோஷம். ஆனா தலைவரை வச்சு படத்தை இயக்க முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் இன்று வரை அவர் அவர் இதயத்தில் நின்று கொண்டுதான் இருக்கிறது.
எம்ஜிஆருக்கு கதை சொல்லி ஓகே ஆன ஒரே ஆள் நீதான், உடனே ஓகே ஆன ஆன ஒரே ஆள் நீதான் ஐயா என்று பல பேர் பாராட்டினாலும் எம்ஜிஆரை வைத்து ஒரு அழகான இசையை இசையை சார்ந்த ஒரு நல்ல காதல் கதையை ஒரு படத்தை இயக்க முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் கங்கை அமரனுக்கு இன்று வரை உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.